ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் 20ஆம் தேதி 8 மணி முதல் 9 மணி வரை இரவு.
வெறும் 1800 ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் மற்றும் அவருடைய குடும்பத்தை குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறாக பதிவுகள் பதிவு செய்யப்பட்டதாக நாம் தமிழர் கட்சி மீது குற்றச்சாட்டு எழுந்தது. அத்துடன் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரடியாகவும் செய்தியாளர் சந்திப்புகளிலும் வருண்குமாரை பற்றி அவதூறாக பேசியதாகவும் புகார் கொடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருச்சி டிஐஜி வருண்குமார் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டாம் என்று சீமான் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததோடு வழக்கை விசாரணைக்கு ஏற்றதாக கூறி ஜூலை 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. ஏற்கனவே 3 முறை அவர் ஆஜராகாததால் இந்த முறை அவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் அவர் ஆஜராகவில்லை என்றால் பிடிவாரண்ட் பிறப்பிக்க உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.